வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நாம வந்து ஒரு அடங்கலை சுலபமா தயாரிக்கிறதுக்கு ஒரே ஸ்டெப்ல எப்படி தயாரிக்கலான்றத பார்க்கலாம். ஆக்சுவலா இதுக்கு முன்னையே சொல்லியிருந்தேன் ஒன்று உருவாக்க போறோன்னு. இது one step closer to the edge மாதிரி. இது அந்த மேக்ரோ ரெடி பண்றதுக்கு முன்னா ஒரு மேக்ரோ தான் இது. இந்த மேக்ரோ வந்து எப்படி செயல்படும்னா, நீங்க உங்க ஏ ரிஜிஸ்டரை வந்து செலக்ட் ஆல் காப்பி பண்ணீங்க, இங்க வந்து A1ல வச்சு மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் அப்படின்றத பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணா எப்பவுமே இந்த 19வது லைன்ல புல எண் இது மாதிரி வரணும். இப்போ வந்து நீங்க சின்ன ரிசொல்யூஷன் மானிட்டர் யூஸ் பண்றீங்க, ரொம்ப சின்ன மானிட்டரு, வித்து கம்மியா இருக்கிறது, அதே மாதிரி மோசில்லா ஃபயர்ஃபாக்ஸ், சாரி அதுல கூட கரெக்டா வரும், ஓப்ரா அது மாதிரி எதனா யூஸ் பண்றீங்கன்னா இந்த வட்டம் கிராமம் வந்து அடுத்தடுத்த லைன்ல வந்து இந்த புலையன்ன்றது 21வது ரோல வரும். இது கரெக்டா 19வது ரோல வரணும் இந்த தலைப்பு இருக்கிறது. ஓகேங்களா? அதை செக் பண்ணீங்க. அதை பேஸ்ட் பண்ணிட்டு இது கரெக்டா இருக்குதான்னு பார்த்துட்டு ஒன்னே இல்லை, இந்த அழகமோரான்ற பட்டனை அழுத்துங்க போதும். தன்னால எவ்வளவு சூப்பரா மேஜிக் ஆகுது பாருங்க. 10 செகண்ட் தான், அதுல உங்களுக்கு எல்லாம் வந்துடும். எந்தெந்த இதோ நஞ்சை வந்துச்சுங்களா, அதே மாதிரி புஞ்சை வந்துச்சுங்களா, நத்தம் வந்துச்சு, புறம்போக்கு வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. இப்போ இதுல வந்து ஒன்னும் இல்லை, இந்த பிளாங்க்ஸ்ன்னு இருக்கிறது அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்கன்னா பிளாங்க்ஸ்னே வரும். அதனால இந்த பிளாங்க்ஸ்ல வச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் அடிங்க, எதனா ஒரு பிளாங்க்ஸ்ல வச்சுட்டு என்டர் வச்சீங்கன்னா எல்லா பிளாங்க்ஸும் போயிடும். இப்போ நீங்க இந்த சர்வே நம்பர்ல இருந்து கடைசி இந்த இதுல வர இது வரைக்கும் எடுத்து நம்ம ஏற்கனவே ஒண்ணு இந்த வீடியோல மேல டைட்டில் கார்டில் கொடுக்குறேன், எண்டு வீடியோலையும் வரும், கீழே ஃபர்ஸ்ட் பின்டு கமெண்ட்லயும் கொடுக்குறேன். அதுல இருக்கிற அந்த நம்ம ஏற்கனவே பண்ணோம் இல்லைங்களா, அந்த மேக்ரோல நீங்க பேஸ்ட் பண்ணிட்டு பேஜ் நம்பரும் டோட்டலும் பேஜ் டோட்டலும் தயாரிச்சிக்க வேண்டியது தான். அது அப்படியே வந்து எல்லாமே எந்த எந்த ஷீட் வேணுமோ அது எல்லா ஷீட்டையும் செலக்ட் பண்ணிட்டு அப்படியே எக்ஸ்போர்ட் இல்லை ஃபைல் எக்ஸ்போர்ட் கிரியேட் PDF இதில் வந்து ஆப்ஷனில் என்டையர் ஒர்க் புக் அப்படின்னு கொடுத்துக்க வேண்டியது தான். அந்த ஷீட்டில் ஆக்சுவலாக அந்த ஷீட்டையே எடுத்துட்டு வந்து இங்கே வச்சுட்டு அதில் ரெஃபரன்ஸோ இல்லை ஃபில்டரோ கொடுக்கலான்றது தான் அடுத்த கட்ட யோசனை. இதில் வந்து இது வந்து ஒரு டைனமிக்கான ரேஞ்சில் தான் எல்லாமே பண்ணது. எவ்வளோ பெரிய ஊராக இருந்தாலும் இது வரும். 20,000 சப்டிவிஷன் நம்பரு அதுக்கு மேலே இருக்கிற இதெல்லாம் கூட டெஸ்ட் பண்ணியாச்சு டம்மி வச்சு. இது வந்து என்னத்துக்கு கொடுக்குறோம்னா, சிலதுல வந்து பார்த்தீங்கன்னா இதுல நிறைய இருக்கு தரிசு, இது மாதிரி நத்தம் புறம்போக்கு இல்லாம வகைப்பாட்டிலே நிறைய சில ஊர்ல டைப் பண்ணி வச்சுக்கிறாங்க. நமக்கு தேவையானது நஞ்சை புஞ்சை கல்லா, அதாவது தீர்வு ஏற்படாத தரிசு அது மாதிரியும் வரும் இதுலயே கூட. இதுல வந்து அனாதீனம், அனாதீனம் மட்டும் இதுல வராது. நஞ்சையை வந்து எதுலன்னு பார்த்து நீங்க இது பண்ணீங்கன்னா ஓகேங்களா. இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த நத்தம் புறம்போக்குன்னு ஒன்று இருக்கு. இந்த நத்தம் புறம்போக்கு தான் இங்க நத்தம் புறம்போக்கா வந்துக்குது ஆக்சுவலா. ஆனா இது வந்து அனாதீனம். அதனால அதை வந்து நீங்க என்ன பண்ணணும், புறம்போக்குலேயே அது போற மாதிரி வச்சுக்கணும்னா இந்த நத்தம் புறம்போக்கையும் புறம்போக்கையும் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்டு இதுல ஃபர்ஸ்ட்டு இதை கிளிக் பண்ணி டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா அது எல்லாமே மாறிடும். மாறினவனே ஒன்றும் இல்லை, இந்த ஷீட் 2ல வந்தீங்கன்னா இங்க ஒரு இது இருக்கா பிவட் டேபிள், அதை வந்து நீங்க போய் ரிஃப்ரெஷ் ஆல் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்க, நத்தம் புறம்போக்கே இல்லை. அதாவது அது போல ஃபர்ஸ்ட் எதோ அது வந்துடும், அதுக்கு அடுத்து எது வருதோ அது வந்துடும். நத்தம் புறம்போக்குன்றது இப்போ புறம்போக்குல அந்த 233வது சர்வே நம்பர் இங்க வந்துச்சு பாருங்க, அனாதீனம். அதே மாதிரி உங்களுக்கு இதுல வந்து இப்போ வந்து சில ஊர்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்கு, மானாவாரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. மானாவாரியும் புஞ்சையில தான் வரணும்னும் போது நீங்க இதுல புஞ்சையும் மானாவாரியும் செலக்ட் பண்ணி அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் லைன் வர்றதுல அதை கிளிக் பண்ணா போதும். அதான் நான் அது இதுல இல்லை, அதனால சொல்ல வரேன். அந்த ரெண்டும் புஞ்சையாவே வரணும் அப்படின்னும் போது அதை செலக்ட் பண்ணி அதை டபுள் கிளிக் பண்ணா போதும். இப்போ அடுத்த இதுல நம்ம இதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்கள்ல அந்த இரிகேஷன் சோர்ஸ் நான் நஞ்சையில வர பாசன ஆதாரத்தை வச்சு பிரிக்கல. பாசன ஆதாரத்தை வச்சும் பிரிக்கிறது எப்படின்றதையும், அதுக்கப்புறம் இதுல இருக்கிற எரர் எதனா வந்தா உங்க ஃபீட்பேக் வச்சுதான் இதை இன்னும் மேம்படுத்தணும். எல்லா ஊருக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க பெரிய ஊர் எதனா வச்சு இதை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதுல எதனா எரர் வந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபீட்பேக் வச்சுதான் இதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த பாசன ஆதாரத்தை வச்சு எப்படி பிரிக்கலான்றதை பத்தி அடுத்த வீடியோல நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.